பயிற்சி 3, பயிற்சி 2.7இல் 5th sum root டூவோடைய மதிப்பு கொடுத்துருக்காங்க. எனில் 8 minus 5 root 2 divide 3 minus 2 root டூவின் மதிப்பை 3 தசம இடத்திருத்தமாக மாற்றவும் சொல்லி மாற்ற சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது என்னதோ சொல்லி அதை எழுதிக்கலாம். 8 minus 5 root 2 divide 3 minus 2 root 2. இதை தான் ஃபைன், இதோட மதிப்பை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதை என்னென்னு கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு வேறு என்ன கொடுத்துருக்காங்க கிவனில்? Root 2 equal to 1.414 இதோட மதிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதை எப்படி சால்வ் பண்ணலான்னு பார்க்கலாம். 8 minus 5 root 2 divide 3 minus 2 root 2. இப்போது இதை வந்து நம்ம மாற்ற போகிறோம். 8 minus 5 root 2 divide 3 minus 2 root 2 into, இப்போ இங்கே வந்து பகுதி வந்து விகிதப்படுத்துறதுக்காக சைனை மாற்றி நம்ம வந்து மேலேயும் கீழேயும் பெருக்குவோம். அப்போ 3 plus root 2 root 2 3 plus 2 root 2, அதாவது பெருக்கி இதை வகுக்கிறோம். இப்போ வகுத்தா நம்மளுக்கு என்ன கிடைக்குங்க? இது ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா 8 minus 5 root 2 into 3 plus 2 root 2. இது வந்து எப்படி இருக்குது? A minus B A plus B ஃபார்மேட்டில் இருக்குது. இப்போ A square minus B square. இப்போ அந்த ஃபார்முலாவில் எழுதிக்கலாம். A minus B into A plus B equal to A square minus B square. அந்த ஃபார்முலா இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ரெண்டுத்தையும் பெருக்கி எழுதிக்கலாம். 8 8 3 24 ப்ளஸ் 8 2 16 ரூட் டூவு மைனஸ் ஐ மூணு 15 ரூட் டூவு மைனஸ் ஐ ரெண்டு 10 ரூட் டூ ரூட் டூவை டூன்னு சொல்லிட்டு எழுதுவோம். டிவைடு த்ரீயை ஸ்கொயர் பண்ணால் நயனு மைனஸ் டூவை ஸ்கொயர் பண்ணால் ஃபோரு, ரூட்டுக்கு ஸ்கொயருக்கு கேன்சல் ஆகிட்டு டூன்னு கிடைக்கும். இப்போது இங்கே வந்து 20ன்னு கிடைக்கும். 20 24 மைனஸ் 20, இங்கே வந்து இது ரெண்டுத்தையும் கழிச்சோன்னா நம்மளுக்கு ப்ளஸ் ரூட் டூன்னு கிடைக்கும். டிவைடு 9 மைனஸ் 4 2 8. இப்போ இதை கழிச்சோன்னா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? 4 ப்ளஸ்ஸு ரூட் டூ டிவைடு இங்கே 1 ஆகிடும். இப்போ இங்கே வந்து ரூட் டூக்கு வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க 1.414. இப்போ இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோன்னா 5.414. அவ்வளோதான். இதுதான் நம்மளுக்கு மதிப்பு கண்டுபிடிக்க சொன்னாங்க. அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அப்போ 8 minus 5 root 2 divide 3 minus 2 ரூட்டுக்கான மதிப்பு என்னவோ அதை வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். அவ்வளோதான் 5th sum.